அனைவருக்கும் வணக்கம். உங்கள் KRISHOBA ACADEMY வினிதா. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? குரூப் 2 எக்ஸாம் முடிஞ்சு கிட்டத்தட்ட ஒரு 1 வீக்குக்கு மேலே கிராஸ் ஆயிடுச்சு. அஃபிஷியல் கீ ஆன்சரும் வந்துருச்சு. எல்லாருமே வந்து ஆன்சர் கீ வந்து செக் பண்ணியிருப்பீங்க. நம்ம எவ்வளோ ஸ்கோர் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே தெரிஞ்சிடும். கட் ஆஃப் முதற்கொண்டு ஓரளவுக்கு வாங்கியிருக்கிறவங்க ஒரு 150க்கு மேலே வாங்கினவங்களுக்குலாம் வந்து நம்ம கன்ஃபார்மாக மெயின்ஸுக்கு படிக்கலாம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோடு மெயின்ஸுக்கு படிக்க ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. சிலர் பார்த்திங்கன்னா ரொம்ப கம்மியாக வாங்கியிருப்பாங்க, ஓகேங்களா, நல்லா பண்ணியிருப்பாங்க. ஆனால் இருந்தாலும் ஒரு கேர்லெஸ் மிஸ்டேக்கில் வந்து இதாக பண்ணியிருக்கலாம், சரிங்களா, ரொம்ப நல்லா பண்ணாமல் இருந்திருந்துருக்கலாம். அவங்களும் பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு வந்திருப்பாங்க. ஓகே, நம்ம அடுத்த ப்ரிலிம்ஸுக்கு வந்து நம்ம என்னென்னலாம் தப்பு பண்ணமோ அதையெல்லாம் ரெக்டிஃபை பண்ணி அடுத்ததில் நம்ம நல்லா கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு கான்ஃபிடென்ஸில் வந்து இறங்கியிருப்பாங்க. சில பேர் வேணால் அங்கேயே, சில பேர் வந்து அதையும் யோசிச்சுட்டு இருக்கிறவங்களும் இருக்காங்க, ஓகேங்களா. இதில் முக்கியமான கேட்டகரி ஆஃப் ஸ்டூடெண்ட்ஸ் யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த 140 to 150 வரைக்கும் இருக்கிறவங்களுக்கு கிடைக்குமா கிடைக்காதா, மெயின்ஸுக்கு ப்ரிப்பேர் பண்ணலாமா வேண்டாமா அப்படிங்கிற ஒரு கன்ஃபியூஷன், அந்த ஆசிலேஷன் வந்து என்ன இருக்குன்னா, ஏன்னா அப்போ பார்த்தீங்கன்னா இப்போ கிடைக்கல வராது அப்படிங்கிறவங்களுக்கு ஒரு முடிவு எடுத்துடலாம். டக்குன்னு என்ன முடிவு எடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அடுத்த ப்ரிலிம்ஸ்க்கு நம்ம படிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி முடிவு எடுத்துருவாங்க. கிடைச்சிரும் அப்படிங்கிறவங்க என்ன பண்ணுவாங்கன்னா மெயின்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவு எடுத்துருவாங்க, ஓகேங்களா. ஆனால் இவங்க என்ன பண்ண முடியாது அப்படின்னா ஒரு என்ன சொல்ல முடியாதுன்னா ஒரு இது கிடைக்குமா, இது நம்ம என்ன பண்ணலாம், எப்படி பண்ணலாம், மெயின்ஸுக்கு ஸ்டார்ட் பண்ணிடலாமா, ஒருவேளை மெயின்ஸுக்கு படிச்சுட்டு கிடைக்காம போயிடுச்சுன்னா என்ன பண்ணுறது, ஒருவேளை மெயின்ஸுக்கு படிச்சுட்டு இது வேஸ்ட் ஆயிருமோ அப்படிங்கிற மாதிரி ஒரு சில குழப்பங்கள் இருக்க தான் செய்யும், சரிங்களா. நம்ம என்ன தான் வந்து இதாக பேசினாலும் என்ன தான் மோட்டிவேஷன் கொடுத்தாலும் அந்த சூழ்நிலையில் இருக்கிறவங்களுக்கு அது ரொம்ப என்னவாக இருக்கும்னா ஒரு குழப்பமாக தான் இருக்கும். ஆனால் அதுக்காக அதே குழப்பத்தோடைய அதே உடைய மனநிலையோடு நம்ம தேங்கி நின்றுட்டோம் அப்படின்னா அடுத்த கட்டத்துக்கான இதை நம்ம பண்ண முடியாது, ஓகேங்களா. இப்போ ரிசல்ட் வருது, ரிசல்ட் வந்தோன்னே நம்ம செலக்ட் ஆகிட்டோம் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா நம்ம உடனே என்ன பண்ண முடியாதுன்னா மெயின்ஸுக்கு உடனே வந்து ஸ்டார்ட் பண்ணிட முடியாது, ஓகேங்களா. இப்போ வந்து நம்ம ரெண்டுக்குமே இப்போ நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா ப்ரிலிம்ஸுக்கும் மெயின்ஸுக்கும் சேர்த்து, அதாவது இந்த கேட்டகரியில் இருப்பாங்க பார்த்தீங்களா, அதாவது 140 to 150, அதாவது பார்டரில் இருக்கவங்களாம் என்ன பண்ணலாம் அப்படின்னா ஆல்ரெடி வந்து சார் சொல்லிட்டார் நமக்கு, சரிங்களா, இலக்கணமும் ரீசனிங்கும் வந்து ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கோங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க, சரிங்களா. நம்ம கூட என்ன பண்ணுறோம் அப்படின்னா ஜிஎஸ்ஸும் சேர்த்து நம்ம என்ன பண்ணிக்கலாம்னா ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம். ஜிஎஸ் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா மெயின்ஸுக்கு ஸ்கூல் புக்கில் இருந்து தான், அதாவது ப்ரிலிம்ஸுக்கே ஸ்கூல் புக்கில் இருந்து பெருசாக வரலை. மெயின்ஸுக்குமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஸ்டாண்டர்டான புக்ஸில் இருந்து, ஸ்டாண்டர்டான புக்ஸ்னால் ஒரு ஆத்தர் புக்ஸ் அப்படி இப்போ ஸ்பெக்ட்ரம் மாடர்ன் இந்தியா அப்படின்னு பார்த்திங்கன்னா ஸ்பெக்ட்ரம் சொல்லுவாங்க ஐஎன்எம்க்கு. அதே மாதிரி பார்த்திங்கன்னா பாலிட்டிக்கு வந்து லக்ஷ்மிகாந்த் சொல்லுவாங்க, பிரகதீஸ்வரா பப்ளிகேஷன் சொல்லுவாங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு புக்குக்கும் ஒவ்வொரு யூனிட்டுக்கும் ஒவ்வொரு ஸ்டாண்டர்டான புக்ஸ் இருக்குது. அவங்க அதாவது இப்போ நம்ம இந்த கேட்டகரி ஆஃப் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து இப்போ நம்ம வாங்க வேண்டாம், ஓகேங்களா. அதாவது அப்போ என்ன பண்ணலான்னா ரிசல்ட் வந்ததுக்கப்புறம் கூட நம்ம அதை பார்த்துக்கலாம். ஆனால் அது வரைக்கும் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா ப்ரிலிம்ஸுக்கும் மெயின்ஸுக்கும் என்ன பண்ணிக்கணும், சேர்த்து படிச்சுக்கணும். கண்டிப்பாக நம்ம ஏன்னா ஏதோ ஒன்று பண்ணி தாங்க ஆகணும், எதாக இருந்தாலும் நம்ம ஃபேஸ் பண்ணி தானே ஆகணும். ஓகேங்களா? அதனால் என்ன பண்ணணும் அப்படின்னா ப்ரிலிம்ஸுக்கும் மெயின்ஸுக்கும் நம்ம சேர்த்து படிக்கணும். அதுக்கும் ஜிஎஸ்ஸுக்குமே நம்ம என்னென்னா ஸ்கூல் புக்கில் இருக்கிற லெசன்ஸ், அதாவது நம்ம மெயின்ஸுடைய சிலபஸும் அந்த டாபிக் வந்து ஸ்கூல் புக்கில் இருந்துச்சு அப்படின்னா அதை நம்ம என்ன பண்ணிக்கணும்னா படித்து வச்சுக்கணும். இது ஆல்ரெடி வந்து ப்ரிலிம்ஸுக்கு நம்ம எல்லாருமே படித்தது தான். ஆனால் என்ன பண்ணிக்கலாம்னா இப்போ ரிவைஸ் பண்ணி வச்சுக்கலாம். சரிங்களா? ரிவைஸ் பண்ணி அது ஒரு பேசிக்கை வந்து நம்ம என்ன பண்ணிக்கலாம்னா ஒரு ஃபவுண்டேஷனை வந்து ஸ்ட்ராங்காக போட்டு வச்சுக்கலாம். அப்படி பண்ணிட்டோம் அப்படின்னா கிளியர் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன். கிளியர் ஆயிடுச்சுன்னா நம்ம என்ன பண்ணலாம், ஈஸியாக வந்து ஸ்டாண்டர்ட் புக்ஸை நம்ம என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா போய்க்கலாம். ஒருவேளை கிளியர் ஆகலை அப்படின்னா இது வந்து 1% கூட கண்டிப்பாக வேஸ்ட் ஆகாதுங்க. ஏன்னா ப்ரிலிம்ஸுக்கு இருக்கக்கூடிய லெசன்ஸ் தான் அப்படியே இருக்குது. ஓகேங்களா? சயின்ஸ் மட்டும்தான் 11th 12th கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக இருக்கும். ஆனால் ஒரு கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா 84 லெசன்ஸ் வந்து நான் கொடுத்துருக்கேங்க. அதாவது மெயின்ஸுக்காக மெயின்ஸில் இருக்கக்கூடிய அந்த டாபிக் வந்து நம்ம ஸ்கூல் புக்கில் இருக்கிற லெசன்ஸில் கவர் ஆச்சு அப்படின்னா அதை கொடுத்துருக்கோம். அது அப்படியே கேட்பாங்கன்னு சொல்ல முடியாதுங்க. ஆனால் நமக்கு பேசிக்குன்னு ஒன்று தெரியணும்ல, இதை படிக்காமல் நம்ம ஸ்டாண்டர்ட் புக்ஸ்குள்ளே போக முடியாது. நம்ம முன்னாடியே படிச்சிருந்தாலும் இதை இப்போ நம்ம இப்போ படிச்சதாகணும். ஓகேங்களா? 11th 12th content நல்லாவே இருக்கும் ஐஎன்எம் பொறுத்த வரைக்கும், பாலிட்டியை பொறுத்த வரைக்கும். ஓகேங்களா? அப்போ எக்கனாமிக்ஸு ஜாகிரஃபியெல்லாம் மட்டும் வேறு, ஏன்னா அது ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாடு ரிலேட்டடானதை மட்டும்தான் இருக்குது ஜாகிரஃபிக்கும் எக்கனாமிக்ஸுக்கும். மற்றதுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா தமிழ்நாடு ரிலேட்டடாகவும் இருக்குது, இந்தியா ரிலேட்டடான இருக்குது. அதனால் நம்ம என்ன பண்ணிக்கலாம்னா ஸ்கூல் புக்கை படிச்சுக்கலாம். ஆனால் எக்கனாமிக்ஸ் ஜாகிரஃபியில் வந்து கம்மியான லெசன்ஸ் தான் புக்லேயே இருக்குது. ஆனால் நம்ம இப்போ என்ன பண்ணலாம்னா ஸ்கூல் புக்கில் இருக்கக்கூடிய லெசன்ஸை நம்ம என்ன பண்ணிடலாம் அப்படின்னா இந்த 45 டேஸில் கவர் பண்ணிடலாம். கிட்டத்தட்ட ஒரு 84 லெசன் வருதுங்க. ஒரு 54 லெசன்ஸ் பார்த்திங்கன்னா சோசியல் சயின்ஸு, சயின்ஸில் மட்டும் என்னதுன்னா ஒரு 30 லெசன்ஸ் வருது. சயின்ஸை கூட நீங்கள் கடைசியே வச்சுக்கலாம். ஓகேங்களா? இப்போ இந்த எஸ்எஸ் சோசியல் சயின்ஸை வந்து பார்த்திங்கன்னா ஒரு 54 லெசன்ஸ் வருதுங்களா, அதையே கூட இந்த 45 டேஸில் வந்து கம்ப்ளீட் பண்ணிடலாம், கம்ப்ளீட் பண்ண முடியும். ஏன்னா நம்ம ப்ரிலிம்ஸ் ஆல்ரெடி படிச்சிருக்கோம். இப்போ படிச்சுட்டு உடனே ரிசல்ட் வந்து நீங்கள் அது போக நம்ம என்னென்னலாம் படிக்கிறோம், ரீசனிங் பார்க்குறோம், இலக்கணம் பார்க்குறோம். ஓகேங்களா? ஓரளவுக்கு நம்ம கவர் பண்ணிடுவோம். அந்த ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனில் இனி கிளியர் பண்ணிட்டோம் அப்படின்னா ஒரு என்ன பண்ணலாம்னா கான்ஃபிடென்ட்டாக வந்து அடுத்தது நம்ம மூவ் பண்ணிடலாம். ஓகேங்களா? ஒருவேளை இதை படிக்காமல் விட்டுட்டோம் அப்படின்னா அப்போ என்ன படிக்கணும்னே தெரியாமல் தேடி தேடி அதில் ஒரு மந்த் ரிசல்ட் வந்ததுக்கப்புறம் வேஸ்ட்டாக போயிடும். அப்போ கிளியர் ஆகலைனாலும் ப்ரிலிம்ஸுக்கு நம்ம படிச்சிட்டோம். ஓகேங்களா? இதில் பாதி கவர் பண்ணியிருப்போம், முக்கால்வாசி கவர் பண்ணியிருப்போம் ப்ரிலிம்ஸுக்கே பார்த்தீங்கன்னா ஜிஎஸ் லெசன்ஸில். ஓகேங்களா? அதனால் நம்ம எதையுமே ஃபேஸ் ஒரு யதார்த்தத்தை வந்து நம்ம இந்த இடத்துல புரிஞ்சுக்கிட்டு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா அடுத்த கட்டத்துக்கு போயிடணுங்க. நம்ம ஒரு வாரம் வந்து நம்ம வருத்தப்பட்டோம், ஏன்னா கஷ்டமாக தான் இருக்கும், குழப்பமாக தான் இருக்கும். ஆனால் அதுக்காக நம்ம ஒரு வாரம் எடுத்துட்டோம்ல. ஆனால் இனிமேலும் இதை நம்ம எடுத்தோம் அப்படின்னா நம்ம தான் அஃபெக்ட் ஆகும்.
ஓகேங்களா? நம்ம தான் என்ன ஆகும், கண்டிப்பாக அஃபெக்ட் ஆகும். அதை புரிஞ்சுக்கிட்டு நான் இதில் வந்து இந்த பிடிஎஃப்பை வந்து நாங்கள் வந்து டெலிகிராமில் வந்து ஷேர் பண்ணுறோம். ஓகேங்களா? அதுக்கு முன்னாடி இதை வந்து ஒரு ஓரலாக பார்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டு என்ன பண்ணுங்கன்னா, மெயின்ஸ்க்கான சிலபஸை பிடிஎஃப்லாம் எதுவுமே பார்க்காம பிரிண்ட் அவுட் எடுத்துக்கோங்க. ஒரு 4 பேஜ் தான் இருக்குது, சரிங்களா? ஒரு 2 பேப்பரில் எடுத்துகிட்டு ஒரு டைம் வந்து அந்த சிலபஸை வந்து ரீட் பண்ணுங்கள். ஒரு முக்கியமான இது அதுதான். மெயின்ஸுக்கு அந்த சிலபஸை வந்து ரீட் பண்ணிவிட்டு, ஓகேங்களா? நான் சொல்கிறது வந்து குரூப் 2A மெயின்ஸுக்கு சொல்கிறேங்க, டிஸ்கிரிப்டிவ் டைப் சொல்லலை, சரிங்களா? குரூப் 2 மெயின்ஸ் டிஸ்கிரிப்டிவ் டைப் சொல்லலை, group 2A mains objective type பற்றி தான் நான் பேசிகிட்டு இருக்கேன். ஓகேங்களா? அதில் சிலபஸ் எடுத்து பார்த்துக்கோங்க. ப்ரீவியஸ் கொஷின் பேப்பர் நமக்கு இல்லை, ஏன்னா இதுதான் வந்து நியூவாக இருக்கிறங்காட்டி நம்ம ப்ரீவியஸ் கொஷின் பேப்பர் பார்க்க வேண்டியது கிடையாது. சிலபஸை மட்டும் ஒரு 2-3 டைம் ரீட் பண்ணுங்கள். மெமரி பண்ணால் கூட தப்பு கிடையாதுங்க. ஏன்னா நியூஸ் பேப்பர்லாம் பார்க்கும்பொழுது அந்த டாபிக் வந்தால் நம்ம பார்க்குறதுக்கு வந்து என்னவாக இருக்கும் அப்படின்னா இது வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்காக நீங்கள் சிலபஸை பார்த்துட்டு ஸ்கூல் புக்கில் என்னென்ன லெசன்ஸ்லாம் படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இதில் வந்து நான் கொடுத்துருக்கோம், சரிங்களா? டெலிகிராமில் வந்து ஷேர் பண்ணுவோம். அந்த பிடிஎஃபை யூஸ் பண்ணி இந்த 45 டேஸில் இதில் வந்து ஒரு 84 லெசன்ஸ் இருக்குது. அட்லீஸ்ட் சயின்ஸை விட்டுட்டு ஒரு 54 லெசன்ஸாவது முடிச்சு வச்சுட்டோம் அப்படின்னா நமக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு கான்ஃபிடன்ஸ் கிடச்சிரும். எல்லாத்துக்குமே அதை ப்ரிலிம்ஸ் படிக்கிறவங்களுக்கும் சரி, மெயின்ஸ் படிக்கிறவங்களுக்கும் சரி. ஓகேங்களா? இப்போ பாருங்கள் என்னென்ன இதில் வந்து மெயின்ஸில் பார்த்தீங்கன்னா ஒரு 5 யூனிட் கொடுத்துருக்காங்க. அதாவது நான் ஜிஎஸ்சில் சொல்கிற ஒரு 100 கொஷின்னு 5 யூனிட் கொடுத்துருக்காங்க. 5 அதே தான் ப்ரிலிம்ஸ் கொடுத்தது அப்படியே ஷார்ட் பண்ணி கொடுத்துருக்காங்க, சரிங்களா? அதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து என்ன இருக்கும்னா பாலிட்டி ஃபஸ்ட்டு டாப்பிக்கே பார்த்தீங்கன்னா INM unit 8 unit 9 மூணுமே கலந்த மாதிரி இருக்கும் ஃபஸ்ட்டு யூனிட்டு. செகண்ட் யூனிட் பார்த்தீங்கன்னா பாலிட்டி இருக்கும். ஓகேங்களா? பாலிட்டியில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு கொஞ்சம் டாபிக் வந்து இந்தியா சம்மந்தமாக இருக்கும். அடுத்தது பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டுடைய மாநில நிர்வாகம் அது எல்லாமே படிக்கிற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? அடுத்தது ஜாகிரஃபி கொடுத்துருப்பாங்க. ஜாகிரஃபி ஃபுல்லாகவே வந்து 5th unit வந்து ஜாகிரஃபி இருக்கும்னு நினைக்கிறேன், சரிங்களா? அதில் எல்லாமே பார்த்திங்கன்னா தமிழ்நாடு ரிலேட்டடானதை படித்தாகணும், வேறு வழி இல்லை. அதே மாதிரி எக்கனாமிக்ஸ்லேயும் பார்த்திங்கன்னா தமிழ்நாடு ரிலேட்டடாக தான் படித்தாகணும். நம்ம ஸ்கூல் புக்கில் அதிகமாக பார்த்திங்கன்னா இந்தியன் எக்கானமி தான் அதிகமாக கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? நம்ம வந்து தமிழ்நாடு ரிலேட்டடாக அந்த கரண்ட் அஃபேர்ஸ் வந்து அதிகமாக பார்க்குற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? அது போக வேறு என்ன பார்த்தீங்கன்னா தேர்ட் யூனிட் ஒன்று கொடுத்துருப்பாங்க, சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜி. ஓகேங்களா? அதில் தான் வந்து சயின்ஸில் 11th 12th கொஞ்சம் கவர் ஆகுதுங்க. இந்த பயோடெக்னாலஜி அந்த மாதிரிலாம் இருக்கும் பார்த்தீங்களா? அதெல்லாம் வந்து ஓரளவுக்கு 11th 12th வந்து கவர் ஆகுது. ஓகேங்களா? இப்போதைக்கு நீங்கள் எஸ்எஸ்ஸை பார்த்து வச்சுக்கோங்க, சோசியல் சயின்ஸை பார்த்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் கூட சயின்ஸை வந்து பின்னாடி இது பண்ணிக்கலாம். நான் சயின்ஸையும் வந்து இதில் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா இன்க்ளூட் பண்ணியிருக்கேன். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு பாருங்கள், பாலிட்டியில் இந்த லெசன்ஸில் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 17 லெசன்ஸ் தாங்க. இதெல்லாம் நீங்கள் ஆல்ரெடி படித்தது. ப்ரிலிம்ஸ் படித்ததை விட நீங்கள் கம்மியாக படித்தா போதும். பாருங்கள், உள்ளாட்சி அரசாங்கங்கள் நீங்கள் 11th படிச்சிருப்பீங்க, சமூக நீதி, தமிழகத்தில் அரசியல் வளர்ச்சி, தமிழக அரசியல் சிந்தனைகள், அதேமாதிரி பாருங்கள் இந்தி, அடுத்தது 12th பாருங்கள் இந்திய அரசியலமைப்பு, சட்டமன்றம், ஆட்சித்துறை, இந்தியாவில் கூட்டாட்சி, இந்தியாவில் நிர்வாக அமைப்பு. அதுக்கப்புறம் 10th அந்த 3 லெசன்ஸ் எப்போவுமே கேட்குற லெசன்ஸ் தான். இந்திய அரசியலமைப்பு, மத்திய அரசு, மாநில அரசு. அதே மாதிரி 9th சின்ன சின்ன, அடுத்ததான் சின்ன சின்ன லெசன்ஸ் தான் பாருங்கள். உள்ளாட்சி அமைப்புகள் பற்றி படிக்கணும், மாநில அரசை பற்றி. 7th வந்து மாநில அரசு, 6th பாருங்கள் இந்திய அரசமைப்பு சட்டம், அடுத்தது 6th பார்த்தீங்கன்னா உள்ளாட்சி அமைப்பு. இதெல்லாம் ரொம்ப ரொம்ப ஈஸியான லெசனுங்க. இதெல்லாம் ஒரு ஃபவுண்டேஷன் மாதிரி தான் உங்களுக்கு. ஓகேங்களா? ஓரளவுக்கு முன்னாடி படித்ததை நம்ம நல்லா ரிவைஸ் பண்ணி வச்சுக்கணும். ஓகேங்களா? இதில் ஒரு 17 லெசன்ஸாக பாலிட்டியில். ஓகேங்களா? அடுத்தது பாருங்கள், 1 வீக்கில் கூட முடிச்சிடலாம். ஆல்ரெடி நல்லா படித்தவங்க 1 வீக்கில் கூட இது ஈஸியாக முடிச்சிருவாங்க. ஓகேங்களா? அடுத்தது பாருங்கள், ஐஎன்எம்ஓ ஹிஸ்ட்ரி தான் கொஞ்சம் ஜாஸ்தியான லெசனுங்க. சொல்லப்போனால் இந்த புக்கில் இருக்கக்கூடிய லெசன்ஸ் பார்த்திங்கன்னா ஐஎன்எம்ஓ ஹிஸ்ட்ரி ஒரு 20 லெசன் கிட்ட வருது, சயின்ஸும் ஒரு 30 லெசன் கிட்ட வருது, மற்றது எல்லாமே கம்மியானது தான். ஓகேங்களா? அதே மாதிரி ஐஎன்எம் ஹிஸ்ட்ரியில் பார்த்தீங்கன்னா, ஹிஸ்ட்ரியில் நமக்கு பார்த்திங்கன்னா நம்ம குப்தர்கள் அந்த மாதிரிலாம் படித்தோம்ல, கிங்டம்லாம் படித்தோம்ல, அதில் வந்து நமக்கு இதில் கிடையவே கிடையாது. அதிகமாக பார்த்திங்கன்னா மாடர்ன் இந்தியா தான். அது போக நம்மளுடைய யூனிட் 8ல் அந்த சங்ககாலம் அதெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாம் தான் உங்களுக்கு சிலபஸில் இருக்கே ஒழிஞ்சு அந்த இடைக்காலத்தை பற்றி ஒன்றுமே கேட்கல. ஓகேங்களா? சங்ககாலம் தான் இருக்குது. அது தமிழகத்துடைய சங்ககாலம், அவங்களுடைய பண்டைய கலாச்சாரம் எப்படி இருந்துச்சு, பண்பாடு எப்படி இருந்துச்சு, அதுதான் அதிகமாக கேட்டு, அதுதான் வந்து சிலபஸ்லேயே இருக்குது. அப்போ ஹிஸ்ட்ரியில் பார்த்தீங்கன்னா அந்த கிங்டம்ஸில் எதுவுமே படிக்க வேண்டியது கிடையாது. அதிகமாக இம்பார்ட்டன்ஸ் நம்ம மாடர்ன் இந்தியாவுக்கு கொடுக்கணும். அதுவுமே பார்த்திங்கன்னா எப்படி ஸ்டார்ட் பண்ணுறாங்கன்னா, ஐரோப்பியர்கள் உள்ளே வர்றாங்க பார்த்தீங்களா, அதுலேருந்தே நம்ம ஸ்டார்ட் பண்ணோம். ப்ரிலிம்ஸுக்கு நம்ம ஐரோப்பியர்கள் வருகை வந்து அவ்வளோவா படிச்சிருக்க மாட்டோம். எப்படி வந்து டேனியர்கள் உள்ளே வந்தாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் நம்ம படிச்சிருக்க மாட்டோம். ஆனால் மெயின்ஸுக்கு அதை படிச்சுதாகணும். ஓகேங்களா? அப்போ அது எல்லாமே சேர்த்து வந்து இதில் இன்க்ளூட் பண்ணியிருக்கேன், பார்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டு பாருங்கள், 11th பாருங்கள், செம்புக்கால, பெருங்கற்கால, இரும்புக்கால, வேதக்கால பண்பாடுகள்னு அந்த லெசன் 2 நான் உங்களுக்கு வந்து என்னென்னா அந்த டாப்பிக்கை மென்ஷன் பண்ணியிருக்கேன், அது என்ன லெசன்னு மென்ஷன் பண்ணியிருக்கேன், பார்த்துக்கோங்க. இங்கிலீஷ் மீடியம் யாராவது இருந்தீங்கனாலும் உங்களுக்கு லெசன் நான் மென்ஷன் பண்ணியிருக்கேன், அதை பார்த்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேங்களா? அதில் அந்த செகண்ட் லெசனில் பாருங்கள், 11th ஹிஸ்ட்ரியில் செகண்ட் லெசன் பாருங்கள், 2.3யும் 2.4 மட்டும் படித்தா போதும். ஏன்னா அது தமிழ்நாடு ரிலேட்டடாக வர்றது. நீங்கள் சில ஸ்கூல் புக்லேயே பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு ரிலேட்டடாக எங்கே வந்திருந்தாலும் சரிங்க படித்து வச்சுக்கோங்க. ஏதாவது பாக்ஸில் தமிழ்நாடு ரிலேட்டடாக வந்திருக்கு, இல்லை அந்த சங்ககாலத்தை பற்றி வந்திருக்கு, அதுவுமே பார்த்து வச்சுக்கோங்க. தமிழில் வந்து மென்ஷன் பண்ணலைங்க, தமிழில் நம்ம எல்லாமே ஆல்ரெடி படிச்சிருப்போம். தமிழில் யூனிட் 8உம் இதில் கவர் ஆகிறனால தமிழ்லேருந்து கூட நமக்கு வந்து கொஷின்ஸ் கேட்கலாம். அந்த 11th 12th புது புக்லாம் பார்த்திங்கன்னா நிறைய இன்ஃபர்மேஷன்ஸ்லாம் இருக்குது சங்க காலத்தை பற்றிலாம். அதுவுமே சங்ககால இலக்கியங்கள்லாம் நம்ம படிச்சிருக்கோம் பார்த்தீங்களா, அதிலிருந்தும் கொஷின்ஸ் வரலாம். சரிங்களா? அதெல்லாம் அங்கே வந்து ரொம்ப உள்ள மிக்ஸ் ஆகிருக்கும். அதை நம்ம தமிழ் ஃபுல்லாக படித்தா தான் அதை கவர் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? அடுத்தது பாருங்கள், 11th lesson 16 ஐரோப்பியரின் வருகை. இது வந்து நம்ம படிச்சிருக்க மாட்டோம், 8th மட்டும்தான் படிச்சிருப்போம். படிச்சிருந்தாலும் 8th மட்டும் படிச்சிருப்போம். இப்போ வந்து இதுக்கு அதிகமாக இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து பார்க்கணும். ஏன்னா ஃபஸ்ட்டு யூனிட்டில் ஃபஸ்ட்டு டாப்பிக்கே இதுதான், ஐரோப்பியரின் வருகை. அடுத்தது பாருங்கள், ஆங்கிலேயர் ஆட்சியின் விளைவுகள். இது டைரெக்டாக டாப்பிக்காக கொடுக்கல அப்படின்னாலும் உள்ளே வந்து ஆங்கிலேயர்கள் உள்ளே வந்திருக்காங்க, அவங்க என்னென்னலாம் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறதெல்லாம் கேட்கறக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அவங்க பொதுவாக என்ன கொடுத்துட்டாங்கன்னா ஒரு இதில் இந்திய தேசிய இயக்கம்னு கொடுத்துட்டாங்க.
இந்திய தேசிய இயக்கம்னா உள்ளே எல்லாமே வந்துடும். யார் யார் போராடினாங்க, என்னென்ன தலைவர்கள் இருக்காங்க அப்படிங்கிறது முதற்கொண்டு எல்லாமே வந்துடும். ஓகேங்களா? என்னென்னலாம் வந்து எதற்காக வந்து போராடுறாங்க, அப்போ ஆங்கிலேயர் ஆட்சி உள்ளே வந்ததுக்கப்புறம் புதுசாக வந்து இந்த நிலவரி கொண்டு வந்தாங்க, அதுக்காக இவங்க போராடுறாங்க அப்படின்னு வரும்பொழுது இந்த லெசனை படிக்க வேண்டியது இருக்குது. ஓகேங்களா? அடுத்தது பாருங்கள், ஆங்கில ஆட்சிக்கு தொடக்க கால எதிர்ப்புகள். அந்த பாளையக்காரர் புரட்சி இருக்கு பார்த்தீங்களா, டேரெக்டாகவே வந்து அந்த டாப்பிக்கை வந்து மென்ஷன் பண்ணி கொடுத்துருக்காங்க, அதை பார்த்து வச்சுக்கோங்க. இது வந்து 10th இருக்குது, நான் மென்ஷன் பண்ணியிருக்கேன். ஓகேங்களா? அடுத்தது பாருங்கள், 11th 19th lesson பார்த்தீங்கன்னா நவீனத்தை நோக்கி சமூக சமய சீர்திருத்த இயக்கங்கள் இருக்குது பார்த்தீங்களா. அதில் அப்போ 11th பார்த்தீங்கன்னா ஒரு 4 லெசன்ஸ் வந்து ரொம்ப முக்கியமான லெசன். அதே மாதிரி பாருங்கள், 11th lesson 5 அதே இதில் தான் தென்னிந்தியாவில் சமுதாய உருவாக்கம். அதில் பார்த்தீங்கன்னா சங்க காலத்தை பற்றி கொடுத்துருப்பாங்க நிறைய விஷயங்கள், அது ரொம்ப முக்கியமானது, பார்த்து வச்சுக்கோங்க. அடுத்தது பாருங்கள், 12th already ஐஎன்எம்ல நீங்கள் படிச்சிருப்பீங்க, 1லேருந்து 7 லெசன் வரைக்கும் இது டைரெக்டாக இது இந்த வெள்ளையனே வெளியேறு இயக்கம், ஒத்துழையாமை இயக்கம் அப்படிங்கிற மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஆனால் என்னென்னா இந்திய தேசிய இயக்கம்னு மென்ஷன் பண்ணங்காட்டி அதில் எல்லாமே நம்ம படிச்சதாகணும். அங்கே என்னென்ன நடந்துச்சு அப்படிங்கிறது முதற்கொண்டு எல்லாமே படிச்சாகணும். அதனால் இந்த 7 லெசனை வந்து என்ன பண்ணியிருக்கோங்க, 12th lesson 1லேருந்து 7 வரைக்கும் ஐஎன்எம் வந்து கண்டிப்பாக ஃபுல்லாக படிச்சுதாகணும். ஓகேங்களா? அடுத்தது பாருங்க, இதெல்லாம் ஆல்ரெடி படித்தது. 10th பார்த்தீங்கன்னா 19ஆம் நூற்றாண்டில் சமூக சமய சீர்திருத்த இயக்கங்கள், ஆங்கில ஆட்சிக்கு எதிராக தமிழகத்தில் நிகழ்ந்த தொடக்க கால கிளர்ச்சிகள், அதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த லெசனே டாப்பிக்கே நமக்கு என்னென்ன படிக்கணுங்கிறதே மெமரியாக இருக்கும். அந்த மாதிரி லெசன்ஸ் தான் இதெல்லாம். ஓகேங்களா? அடுத்தது பார்த்தீங்கன்னா 10th வந்து 5, 6, 7, 8, 9, 10. 9, 10லாம் ரொம்பவே முக்கியமானது. தமிழ்நாட்டின் விடுதலை போராட்டம், தமிழ்நாட்டில் சமூக மாற்றங்கள், அது டேரெக்டாகவே வந்து உங்களுக்கு டாப்பிக்கில் கேட்டிருக்காங்க. பெரியாரை பற்றி படிக்கணும், அறிஞர் அண்ணாவை பற்றி படிக்கணும், அதில் எக்ஸ்ட்ராவாக படிக்க வேண்டியது இருக்குது. இப்போதைக்கு நம்ம ஸ்கூல் புக்கில் இருக்கிறத படிச்சுக்கலாம். ஓகேங்களா? அடுத்தது பாருங்கள், 9th ஹிஸ்ட்ரியில் ஒரு லெசன், தொடக்க கால தமிழ் சமூகமும் பண்பாடும். ஏன்னா சங்க காலத்தை பற்றி கேட்டிருக்காங்கல்ல, அதே மாதிரி இந்த தொல்பொருள் ஆராய்ச்சி அதை பற்றிலாம் கேட்டிருக்காங்க, அதனால் அதுவும் படிக்க வேண்டியது இருக்குது. அடுத்தது பாருங்கள், 8th வந்து ஐரோப்பியர்களின் வருகை, நம்ம வந்து பெரிய லெசன் 11th படித்தோம் இல்லைங்களா, அதே மாதிரி இதில் இருக்குது. அடுத்தது வர்த்தகத்திலிருந்து பேரரசு வரை, அதாவது கிங்டம் வரைக்கும் நம்ம படிக்க வேண்டியது. அவங்க இல்லைல்ல எப்படிலாம் உள்ளே வந்தாங்க, என்னென்னலாம் திட்டம், நிலவரி, நில சீர்திருத்தம் அந்த மாதிரிலாம் நிறைய கொண்டு வந்திருப்பாங்க, அதெல்லாம் பார்த்துக்கோங்க. அடுத்தது கிராம சமூகமும் வாழ்க்கை முறையும். அடுத்தது மக்களின் புரட்சியில் உங்களுக்கு பாளையக்காரர் புரட்சி வந்து டேரெக்டாகவே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதில் மற்ற புரட்சியாக இருந்தாலும் நம்ம படிச்சுக்கணும் கண்டிப்பாக. ஓகேங்களா? ஏன்னா அவங்க மென்ஷன் நான் முன்னாடியே சொன்ன மாதிரி தாங்க, இந்திய தேசிய இயக்கம்னு மென்ஷன் பண்ணிட்டாங்க, அது எதாக இருந்தாலும் நம்ம படிச்சதாகணும். ஓகேங்களா? அடுத்தது பாருங்கள், இதில் சின்ன லெசன் தான். 6th பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டின் பண்டைய நகரங்கள், தென்னிந்தியாவில் பெருங்கற்கால பண்பாடு. 6th term 2ல் லெசன் 1ல் ஒரு வட இந்தியா சம்மந்தமாக இருக்கும் வேதகால பண்பாடு இருக்கும், அதையே விட்டுட்டு பின்னாடியில் கடைசியில் பார்த்தீங்கன்னா தென்னிந்தியாவில் பெருங்கற்கால பண்பாடு இருக்கும், அதை மட்டும் படிச்சுக்கிட்டா போதும். ஓகேங்களா?
சங்ககாலம் அதிகமாக பார்த்திங்கன்னா சங்க காலத்தை பற்றி இந்த கீழடி அதெல்லாம் பற்றி வந்து இதில் நிறைய கொடுத்துருப்பாங்க, சரிங்களா? அகழ்வாராய்ச்சி பற்றி நிறைய கொடுத்துருப்பாங்க, அதை நம்ம பார்த்ததாகணும். ஓகேங்களா? அடுத்தது பார்த்திங்கன்னா 6th term 3ல் லெசன் 1 பார்த்திங்கன்னா பண்டைக்கால தமிழகத்தில் சமூகமும் பண்பாடும் அப்படின்னு சொல்லிட்டு சங்ககாலம் டேரெக்டாகவே இருக்குது பார்த்தீங்களா? இந்த மாதிரி நம்ம படிச்சு வச்சுக்கிறோம். இது போக பார்த்திங்கன்னா வேறு லெசனில் உள்ள பாக்ஸ்குள்ளெல்லாம் கொடுத்துருப்பாங்க, அதெல்லாம் இப்போ நமக்கு இம்பார்ட்டன்ட் கிடையாதுங்க. நமக்கு டேரெக்டாக வரக்கூடிய அந்த லெசன் நம்ம படித்து முடிக்கிறோமா, இந்த 45 டேஸில் அதுதான் நம்மளால் கம்ப்ளீட் பண்ண முடியும். ஓகேங்களா? அதை பார்த்து வச்சுக்கோங்க. அடுத்தது ஜாகிரஃபி பார்த்திங்கன்னா நான் சொன்ன மாதிரிங்க தமிழ்நாடு ஜாகிரஃபி தான் வந்து கொடுத்துருக்கிறதே அதுதான், சரிங்களா? இந்தியான்னு எதுவுமே மென்ஷன் பண்ணல. அதனால் 10th lesson 6 7 பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு இயற்கை பிரிவுகள், தமிழ்நாடு மானுட புவியியல், இது எக்கனாமிக்ஸுக்கு வரும். அந்த மானுட புவியியல் இருக்குது பார்த்தீங்கன்னா அது எக்கனாமிக்ஸ்லேயும் கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது, சரிங்களா? அதை பார்த்து வச்சுக்கோங்க. அடுத்தது எக்கனாமிக்ஸில் பாருங்கள், எக்கனாமிக்ஸுமே பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு ரிலேட்டடான எக்கனாமிக்ஸ் தான். நியூஸ் பேப்பர் படிக்கும் பொழுதுலாம் வந்து தமிழ்நாடு ரிலேட்டடாக வரக்கூடியதுக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துக்கோங்க. பாருங்கள், 11th lessons 11ல் பாருங்கள் தமிழ்நாட்டு பொருளாதாரம், 10th lesson 5ல் தமிழ்நாட்டில் தொழில்துறை தொகுப்புகள், 9th பார்த்தீங்கன்னா இந்தியா மற்றும் தமிழ்நாட்டில் வேலைவாய்ப்பு. நீங்கள் தமிழ்நாட்டில் வேலைவாய்ப்பு மட்டும் நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா 9th lesson 4ல் தமிழகத்தில் வேளாண்மை. இதெல்லாம் எதுக்குன்னா இதுலேயே டேரெக்டாக கொஷின் கேட்பாங்கன்னுலாம் கிடையாதுங்க. நம்ம கான்செப்டை புரிஞ்சுக்கிறோம், கான்செப்ட் வைஸாக படிங்க. ஓகேங்களா? அதே மாதிரி இந்த மக்கள் தொகை இதெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கெல்லாம் கொஞ்சம் அந்த ஃபேக்ட்டுக்கெல்லாம் வந்து அதிகமாக இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து படித்து வச்சுக்கோங்க. இது வந்து எப்படின்னா பேசிக்காக நம்ம படிக்கிறோம், அதை ஞாபகம் வச்சுக்கோங்க, சரிங்களா? இது அப்படியே கேட்க மாட்டாங்க. நம்ம பேசிக்கே இந்த 45 டேஸில் எவ்வளோ ஸ்ட்ராங்காக போட முடியுமோ அவ்வளோ ஸ்ட்ராங்காக போட்டுட்டோம் அப்படின்னா நமக்கு அடுத்தது ஸ்டாண்டர்டான புக்ஸ் படிக்கிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? அடுத்தது எத்திக்ஸ் படிக்கணுங்க. எத்திக்ஸில் பார்த்தீங்கன்னா நமக்கு நம்ம இப்போ யூனிட் 8 வந்து ஃபஸ்ட்டு யூனிட்டில் வருதுன்னு சொன்னேன் இல்லைங்களா, அதில் சங்க காலத்தை பற்றி வருது, அப்புறம் அந்த சங்க இலக்கியங்கள் வருது பார்த்தீங்களா, சங்க இலக்கியங்களை அறம் சார்ந்ததெல்லாம் வருது, அந்த இன்ஃபர்மேஷன் பற்றிலாம் இதில் வந்து சொல்லியிருப்பாங்க எத்திக்ஸில். அதனால் இதில் பார்த்தீங்கன்னா ஒரு 5 லெசன் தான். 11th பார்த்தீங்கன்னா ஒரு 4 லெசன், 12th ஒரே ஒரு லெசன். அதுவும் என்ன லெசன் பார்த்தீங்கன்னா சமூக சமய சீர்திருத்த இயக்கங்கள் பார்த்தீங்களா, அது வந்து இதில் வந்துடுது, ஐஎன்எம்ல வந்துடுது. அப்போ சமூக சமய சீர்திருத்தங்கள் இயக்கங்களே வந்து 3 இடத்துல கொடுத்துருக்காங்க, மூணையுமே நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. ஓகேங்களா? அதுக்கப்புறம் பாருங்கள் 11th lesson 1ல் தமிழக பண்பாடு கண்டிப்பாக படிச்சாகணுங்க, சரிங்களா? அது அடுத்தது தமிழ் இலக்கியங்கள் உணர்த்தும் வாழ்வியல் நெறிகள். வாழ்வியல் நெறிகள் அப்படிங்கிறத தாண்டி நமக்கு சமய இலக்கியங்களே வந்து சங்க இலக்கியங்களே வந்து டாப்பிக்கில் டேரெக்டாக கொடுத்துருக்காங்க. ஸோ சங்க இலக்கியங்கள் நம்ம கன்ஃபார்மாக பார்த்து தான் ஆகணும். தமிழ் புக்கில் இருக்கக்கூடிய சங்க இலக்கியங்கள் இன்ஃபர்மேஷனுமே நம்ம படிச்சதாகணும். ஓகேங்களா? அடுத்து பார்த்திங்கன்னா திருவிழாக்கள், அந்த முல்லை நில திருவிழா, குறிஞ்சி நில விழா அதெல்லாம் பற்றி கொடுத்துருப்பாங்க. ஏன்னா முல்லை குறிஞ்சி அதெல்லாம் வரும்பொழுதே சங்கத்தில் போயிடும், சங்க காலத்தில் போயிடும். ஓகேங்களா? அப்போ அதனால் திருவிழாக்கள் அப்படிங்கிறது இப்போ ரீசெண்டாக இருக்கிற திருவிழாக்களும் கொடுத்துருப்பாங்க. நம்ம அதிகமாக எதுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும் அப்படின்னா அந்த முல்லை நில திருவிழா விழாக்கள் அதெல்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, அதுக்கு வந்து கண்டிப்பாக இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும். ஓகேங்களா? அடுத்தது தொல்குடி விழுமியங்கள்.
அதில் உள்ளே போய் பாருங்கள். உள்ளே போனீங்கன்னா தெரியும், அந்த சங்க இலக்கியங்களில் சில சென்டென்ஸு அந்த வரிகள்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, அதெல்லாமே வந்து கொடுத்துருப்பாங்க. அது எல்லாமே வந்து ஃபஸ்ட் யூனிட்டில் கவர் ஆகிற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? அடுத்து பாருங்க, இதை தான் நம்ம சொல்லிட்டோம், சமூக சமய சீர்திருத்த இயக்கங்கள். இது வரைக்கும் உங்களுக்கு 54 லெசன்ஸ் இருக்குங்க. இந்த 45 டேஸில் கஷ்டப்பட்டு எப்படியாவது 54 லெசனை, அதாவது இந்த குழப்பங்களையெல்லாம் தாண்டி நீங்கள் 54 லெசன்ஸை கண்டிப்பாக படித்து வச்சுருங்க. எதுவுமே வீணாக போகாதுங்க, நல்லா தான் நடக்கும். ஓகேங்களா? நமக்கு கிடைக்கும்னு நம்ம நம்புவோமே. ஓகேங்களா? அதில் ஒன்றும் இதாக போகுது இல்லைங்களா? கிடைக்கலனா கூட அதை நம்ம ஃபேஸ் பண்ணிக்கலாம், இது வேஸ்ட்டாகவே போகாது கண்டிப்பாக. ஓகேங்களா? அடுத்தது பாருங்கள், சயின்ஸில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சயின்ஸ் பாதி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கம்ப்யூட்டர் சயின்ஸ் பாதி கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? சயின்ஸில் மட்டும் நான் இப்போ இங்கே கொடுத்துருக்கேங்க இந்த பயோடெக்னாலஜி. சரிங்களா? 12th நீங்கள் கொஞ்சம் பார்க்குறத வேண்டியதாக இருக்கும். பாட்னினா தாவரவியல், விலங்கியல், ஜுவாலஜி அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு என்ன பண்ணியிருக்கேன்னா மென்ஷன் பண்ணியிருக்கேன். இந்த வைட்டமின் சம்மந்தமாக மனித நலன் மற்றும் நோய்கள், விட்டமின்ஸு, கார்போஹைட்ரேட்ஸ் அதெல்லாம் பற்றி டேரெக்டாக அந்த டாப்பிக்கில் கொடுத்துருக்காங்க. நீங்கள் இதெல்லாம் பார்த்துக்கணும். அது போக சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜி அப்படிங்கிறது கரண்ட் அஃபேர்ஸ்லேயும் வரும். இப்போ புதுசு புதுசாக இப்போ பார்த்தீங்கன்னா கோவேக்சின் இந்த மாதிரி தடுப்பூசிலாம் போடுறாங்க பார்த்தீங்களா, அதெல்லாம் பற்றி கேட்பாங்க கண்டிப்பாக. தடுப்பூசியை பற்றியே வந்து கொஷின்ஸ்லாம் இருக்குது. சரிங்களா? அதெல்லாம் வந்து அட்வான்ஸாக வர்றது, அது வந்து நம்ம ஸ்கூல் புக்கில் கிடையாது. ஆனால் அதனுடைய முறைகள்லாம் பற்றி கொடுத்துருவோம். உயிரி தொழில்நுட்பவியல் நெறிமுறைகளும் செயல்முறைகளும் இதெல்லாம் அப்படியே வந்து லைட்டாக நீங்கள் பார்த்து வச்சுக்கோங்க. அதுவுமே வந்து இந்த 54 லெசன்ஸு முடித்தா மட்டும் பாருங்கள். எடுத்தோன்னே இதை பார்க்க வேண்டாம், அப்புறம் இதுக்கே வந்து 45 நாள் போயிடும். ஓகேங்களா? இதெல்லாம் நான் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. தாவர திசு வளர்ப்பு, ஏன்னா நம்ம புக்கில் இருக்குது அப்படிங்கிறத நமக்கு தெரிஞ்சுக்கணும். ஏன்னா சயின்ஸை பொறுத்த வரைக்கும் நம்ம ஸ்கூல் புக்கு 6th 12th வரைக்கும் மெயின்ஸுக்கு படித்தா போதும். அது போக அட்வான்ஸாக வர்றது நியூஸ் பேப்பரில் தான் படிச்சாகணும். ஓகேங்களா? அதுக்கப்புறம் பாருங்கள், மனித நலன் மற்றும் நோய்கள், உயிரி தொழில்நுட்பவியலின் பயன்பாடுகள். ஏன்னா பயோடெக்னாலஜி செம்ம டாபிக் டைரெக்டாகவே கொடுத்துருக்காங்க, அதில் வந்து இதில் இருக்கும். ஓகேங்களா? அடுத்தது மின்னணுவியல்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. அதனால் எலக்ட்ரிசிட்டி சம்மந்தமான டாபிக்ஸ் எல்லாம் இருக்கும். சரிங்களா? ஃபிசிக்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா 12th வந்து ஒரு 5 லெசன் ஃபுல்லாகவே வந்து எலக்ட்ரிசிட்டி சம்மந்தமானதான். சரிங்களா? அதை பார்த்து வச்சுக்கோங்க. அடுத்தது பாருங்கள், அணுக்கரு இயற்பியல், அணு ஆட்டம்ஸ் பற்றி படிக்கிறது டேரெக்டாகவே டாப்பிக்கில் இருக்குது, அது கன்ஃபார்மாக படிச்சு தான் ஆகணும். ஓகேங்களா? அடுத்தது எலக்ட்ரானியல் மற்றும் தகவல் தொடர்பு அமைப்புகள் கண்டிப்பாக பார்க்கணும். ஏன்னா அது அட்வான்ஸாக இருக்குது பார்த்தீங்களா, அதனால் கண்டிப்பாக பார்த்து வச்சுக்கோங்க. ஓகேங்களா? அடுத்து பார்த்திங்கன்னா இயற்பியலின் அண்மை கால வளர்ச்சி ரொம்ப முக்கியமானது. என்னென்னலாம் நம்ம கொண்டு வந்துட்டோம், இது அட்வான்ஸ் தானே. சரிங்களா? இந்த லெசன், இந்த 2 லெசன் ரொம்பவே இம்பார்ட்டன்ட்டுங்க. 12th ஃபிசிக்ஸில் லெசன் 10, 11 வந்து ரொம்ப பார்த்து வச்சுக்கோங்க. ஏன்னா என்னென்னலாம் நம்ம கொண்டு வந்திருக்கோம், என்னென்ன டெக்னாலஜியில் வந்திருக்கோம் ஓரளவுக்கு நமக்கு தெரியுங்க. ஆனால் நமக்கு தெரியாததும் இருக்கலாம். ஓகேங்களா? அதெல்லாம் பார்த்து வச்சுக்கோங்க. எந்த மாதிரி இதில் அதெல்லாம் வந்து அப்ளை பண்ணுறாங்க அப்படிங்கிறத பார்த்து வச்சுக்கோங்க. ஓகேங்களா? அடுத்தது பாருங்கள், டென்த்தில் வந்து மின்னோட்டவியல், அணுக்கரு இயற்பியல், அணுக்களும் மூலக்கூறுகளும், கார்பனும் அதன் சேர்மங்களும், மரபியல். ஓகேங்களா? மரபியெல்லாம் கேட்குறாங்க அந்த, சரிங்களா? அந்த மர ஜெனட்டிக் சொல்லுவோம் பார்த்தீங்களா, அதெல்லாம் நான் வந்து படித்து வச்சுக்கோங்க. ஓகேங்களா? அடுத்தது பாருங்கள், இனக்கலப்பு மற்றும் உயிர் தொழில்நுட்பவியல், உயிரி தொழில்நுட்பவியல். அந்த இனக்கலப்பு வந்து டேரெக்டாகவே மென்ஷன் பண்ணியிருக்காங்க, பார்த்துக்கோங்க. அடுத்தது மின்னூட்டமும் மின்னோட்டமும், காந்தவியல், மின்காந்தவியல், அணு அமைப்பு. ஏன்னா ஆட்டம்ஸை பற்றி கண்டிப்பாக படிச்சாகணுங்க. ஓகேங்களா? அவங்க டேரெக்டாகவே கொடுத்துருப்பாங்க, அணுக்கரு இயற்பியல் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருப்பாங்க. அடுத்தது கார்பனும் அவற்றின் சேர்மங்களும் இன்டெரக்டாக கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? ஏன்னா நம்ம கெமிஸ்ட்ரின்னு வரும்பொழுது, சயின்ஸுன்னு வரும்பொழுது ஆட்டம் இல்லாமல் எதுவுமே கிடையாதுல்ல, இன்டெரக்டாக உங்களுக்கு இருக்கும். ஓகேங்களா? அடுத்தது ஊட்டச்சத்து மற்றும் ஆரோக்கியத்தில் பார்த்தீங்கன்னா, ஏன்னா அவங்க விட்டமின்ஸ் பற்றி கொடுத்துருக்காங்க, டெஸ்ட்டு, இந்த எலிசா டெஸ்ட்டை பற்றிலாம் கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? அப்போ அது என்னென்னலாம் டெஸ்ட் இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்காக இந்த நோய்களை பற்றிலாம் படிக்கிற மாதிரி இருக்கும். ஆரோக்கியம் வரும்பொழுது இந்த நம்ம இந்த விட்டமின்ஸ் எடுக்கணும் அந்த மாதிரிலாம் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரிலாம் கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது, பார்த்து வச்சுக்கோங்க. இதெல்லாமே வந்து பேசிக் தான், ஃபவுண்டேஷன் தான், அதையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்தது மின்னியல், எயித்தில் பார்த்தீங்கன்னா அணு அமைப்பு. அப்போ போக போக சின்ன சின்ன லெசன்ஸ் தான், அதெல்லாம் ஈஸியாக கவர் பண்ணிக்கலாம். மேலே இருக்கிற லெசன்லாம் முடிச்சிட்டோம் அப்படின்னா நீங்கள் சயின்ஸ் பொறுத்த வரைக்கும் என்ன பண்ணுங்க அப்படின்னா அந்த 45 அந்த 54 லெசன் சோசியல் சயின்ஸ் சொன்னேன் இல்லைங்களா, அதை முடிச்சுட்டு சயின்ஸில் 9th 10th first cover பண்ணிடுங்க, இதில் கொடுத்துருக்க லெசன். அதுக்கப்புறம் என்ன பண்ணிக்கலாம்னா 11th 12th உள்ளே போய்க்கலாம். ஓகேங்களா? எடுத்தோன்னே அதில் அதை கண்டிப்பாக படிச்சாகணுங்க. ஏன்னா எடுத்தோன்னே அதில் போனோம் அப்படின்னா நிறைய இருக்குது அப்படிங்கிறதுனாலேயே கடைசியில் எதையுமே படிக்காமல் போயிடுவோம். அதுக்காக நான் சொல்கிறேன், சரிங்களா? நம்ம படிக்கிறதையுமே வந்து என்னதுன்னா ஒரு கரெக்டாக கொண்டு போகணும், அந்த அப்ரோச் அப்படிங்கிறது கரெக்டாக கொண்டு போகணும் அப்படின்னா தான் அதை முடிக்க முடியும். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு இந்த 45 டேஸில் அந்த சோசியல் சயின்ஸில் 54 லெசன்ஸ் கன்ஃபார்மாக நம்ம முடிச்சிடணும். அதுக்கப்புறம் சயின்ஸை எடுக்கிறோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு இந்த 9th 10th முடிச்சுட்டு, அதுக்குன்னு 6th எடுக்கக்கூடாது, 9th 10th முடிச்சுட்டு 8th 7th 6th ஒரு ஓவராலாக பார்த்துட்டு அதுக்கப்புறம் 11th 12th போனோம் அப்படின்னா நமக்கு ஈஸியாக இருக்கும். ஓகேங்களா? அதுக்கப்புறம் நமக்கு ரிசல்ட் வந்துடும், என்னன்னு தெரிஞ்சிடும், என்ன பண்ணலாம் அப்படிங்கிறது நம்ம அப்போ முடிவெடுத்துக்கலாம். ஓகேங்களா? இப்போது இந்த 45 நாள் வேஸ்ட் பண்ணக்கூடாதுங்க. வேஸ்ட் பண்ணாமல் எந்த குழப்பமும் இல்லாமல் படிக்க ஸ்டார்ட் பண்ணிடுங்க. ஓகேங்களா? நம்பிக்கையோடு வந்து படிக்க ஸ்டார்ட் பண்ணிடுங்க. எதுவுமே வீண் போகாதுங்க. கண்டிப்பாக நம்ம படிக்கிறது என்றைக்குமே வீண் போகாது. ஓகேங்களா? நல்லா படிங்க, ஆல் the best. கண்டிப்பாக நல்ல ரிசல்ட்டு தான் வரும். ஓகேங்களா? எதையுமே நினச்சி வருத்தப்படுறதுனால எந்த சொல்யூஷனுமே கிடைக்க போகிறது இல்லைங்க. நமக்கு வந்து டைம் தான் வேஸ்ட் ஆகும். என்னென்னா நம்ம ரிசல்ட் வந்ததுக்கப்புறம் என்ன தெரியுமாங்க யோசிப்போம், ஐயோ நம்ம 45 நாள் வேஸ்ட் பண்ணிட்டோமே, இவ்வளோ நாள் வேஸ்ட் பண்ணிட்டோமே, அட்லீஸ்ட் ப்ரிலிம்ஸ்க்காவது படிச்சிருக்கலாமே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்ருப்போம். ஒருவேளை கிளியர் ஆயிடுச்சுன்னா என்ன தெரியுங்களா யோசிப்போம், ஐயோ அந்த 45 நாள் அட்லீஸ்ட் ஓரளவுக்காவது நம்ம கவர் பண்ணியிருந்துருக்கலாமே, பண்ணாமல் விட்டுட்டுமே அப்படின்னு சொல்லிட்டு அதில் ஒரு மாதத்தை வேஸ்ட் பண்ணுவோம். சரிங்களா? அதனால் வருத்தப்படுறதுனால ஒரு பிரயோஜனமும் கிடையாது, வருத்தம் வரத்தான் செய்யும். சரிங்களா? அதையும் தாண்டி நம்ம கண்டிப்பாக படித்து தான் ஆகணும். சரிங்களா? யதார்த்தத்தை உணர்ந்துட்டு எதையுமே நம்ம ஃபேஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு படிக்க ஸ்டார்ட் பண்ணிடுங்க. நன்றிங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.